குரான் வழிகாட்டும் மொழி குரான் என்பது முஸ்லிம்களுக்கு புனித நூல் மட்டுமல்ல இது மனிதன் வாழ்வியல் ஒவ்வொரு படியிலும் வழிகாட்டும் மொழியாகும் அதில் உள்ள முதன்மை செய்தி எளிமையானது ஒரே கடவுளை வணங்கு நீதி பின்பற்றி கருணையுடன் நடந்து கொள் குரான் ஒரு மதநூலாக மட்டும் அல்லாமல் மனிதனின் ஆன்மீக தேவைகளையும் சமூகத்தின் நலனையும் மனித உறவுகளின் மதிப்பையும் வலியுறுத்துகிறது அதில் நாம் காண்பது அமைதியை பரப்பும் வார்த்தைகள் அன்பை வளர்க்கும் அறிவுரை சோதனைகளில் நம்பிக்கையே தரும் வாக்குறுதி குரான் படிக்கும் ஒவ்வொருவரும் அனுபவிப்பது ஒரு உள்ளார்ந்த அமைதி ஒரு நம்பிக்கை ஒரு திசை இது கடந்த கால மக்களுக்கும் இன்றைய தலைமுறைக்கும் எதிர்கால சந்ததிக்கும் பொருந்தும் வழிகாட்டி ஏனெனில் குரானின் செய்தி காலத்தால் உயிரோட்டமாக ஒவ்வொரு தலைமுறையையும் செய்யக்கூடாது குரான் இது வாழ்வுக்கான முழுமையான அவர்கள் இஸ்லாம் இது நம் முடியாது அதனால் முஸ்லிம்கள் குரானை மக்களை வழிகாட்டும் ஒளி என்று அழைக்கிறார்கள்